சினிமால வந்து பஞ்சு டயலாக் பேசுற மாதிரி எங்கேயும் வந்து பஞ்சு டயலாக் பேசிட்டு போக முடியாது. இங்க கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, அதை பேசுங்க. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதுமா என்ன? படிப்படியா அவங்க அப்பா அவரை வளர்த்து கொண்டாந்தாரு, பெரிய ஆளா வளர்த்தாரு. அவரை நீங்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டீங்கன்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?
அதெல்லாம் ஒன்னும்
சும்மா பேசாத, பேசாம சொன்னா புரியும் அவங்களுக்கு.
இப்ப விஜய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட்டம் இவ்வளோ கூட்டம்.
நடிகர்களுக்கு, எல்லா நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் அந்த கிரேஸ்ஃபுல்லா இருக்க எல்லாருக்குமே கூட்டம் வரும்.
இவன் கரெக்டான ஆளியா?
நம்ம வந்து அந்த காலத்துல வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகும். வெள்ளிக்கிழமை மாதிரி இவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியே போறாரு. அது என்னன்னு தெரியல.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
சினிமால வந்து பஞ்சு டயலாக் பேசுற மாதிரி எங்கேயும் வந்து பஞ்சு டயலாக் பேசிட்டு போக முடியாது. இங்க கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, கட்சி என்ன, லட்சியம் என்ன, அதை பேசுங்க.
கிறுத்தனமா பேசாத.
இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதுமா என்ன? அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அவரு என்ன பத்து கத்துக்கிட்டு அது மாதிரி பண்ணணும். அவரு
அப்புறாணியா இருக்கியாடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அவரு அவருடைய சுபாவமே எங்க இண்டஸ்ட்ரியில எல்லாத்துக்குமே தெரியும். யார்ட்டையும் இறங்கி பழகவே மாட்டார். அது எனக்கும் அவருக்கும் நிறைய வந்து ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு.
உங்களுக்கும் விஜய்க்கும் ஏதோ ஒரு காலத்துல ஒரு சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி, அது உண்மையா? அது அது ஏதாவது அது
அது வேண்டாமே, அது விட்டுலாமே.
இல்ல, அப்படி நடந்தது உண்மைதானான்னு கேட்டேன்.
நடந்தது உண்மைதான், நடந்தது உண்மைதான். அதுல ஒரு மிகப்பெரிய வருத்தம் எனக்கு. என் வாழ்க்கையில அந்த மாதிரி யாரும் என்கிட்ட அந்த மாதிரி பேசுனது இல்ல, என்கிட்ட அந்த மாதிரி நடந்துகிட்டதும் இல்லை. அது எந்த சூழ்நிலையில அவர் நடந்துகிட்டாருன்னு தெரியல. எந்த சூழ்நிலை நடந்திருந்தாலும் அது தப்பு தான். அது அது அதனால எனக்கு அவர் மேல மிகப்பெரிய வருத்தம். அதுல இருந்து நான் அவர்கிட்ட பேசுறது இல்லை, அவர் படங்கள் நான் பாக்குறது. அதாவது இப்ப ஒரு நடிகனா இருக்கும்போது பொதுமக்களுக்கு என்னென்னலாம் சேவை செஞ்சிருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம். அவருடைய பணத்துல இருந்து சொந்த பணத்துல எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு? இப்போ செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் சரி, தலைவர் கலைஞர் முதலமைச்சராகவும் சரி, மக்களோட மக்களா பயணிச்சிருக்காங்க முதலமைச்சரா இருக்கும் போதே. அப்படி இருக்கும்போது தனி விமானம் எதுக்கு உங்களுக்கு?
இத பெரிய மனுஷனுக்கும் சல்லி உள்ள வித்தியாசம்.
நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க கரூர்ல. உண்மையிலேயே நமக்கெல்லாம் மனசு துடிச்சுது, என்னடா இப்படி நடந்துச்சே, நம்ம ஊர்ல இருந்தா உடனே ஓடி போய் பார்க்கலாமே, நம்ம இத்தனாயிரம் மைல் தாண்டி இங்க இருக்கமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருந்தோம். இவர் உடனே பிளைட் எடுத்து நேரா சென்னையில வந்து சென்னையில இருந்து வீட்டுக்கு போயிட்டாரு.
பொண்ணு புட்டு ஓடி புட்டு, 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 பொண்ணு புட்டு ஓடி புட்டு.
ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற. இந்த பொழப்பு கீழே கிடக்கிற அசைத்து திருட்டு போயிடலாம்.
வீட்லயே உட்கார்ந்து இருந்தா அது சிஎம்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. நான் ஆபீஸ்ல தான் இருக்கேன், வீட்டுல தான் இருக்கிறேன் ஏன் அப்படின்னா இது என்ன சினிமாவா என்ன வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு?
சொல்லிட்டு போ.
சொல்லு.
இல்ல, இவருடைய சுபாவமே இப்படிதான் இருக்குமா?
நிச்சயமா.
சுபாவமே
சுபாவமே அப்படித்தான், சுபாவமே அப்படித்தான். அவங்க தாய் தகப்பனே கிட்ட சேர்த்துக்க மாட்டாரு, மனைவியே கிட்ட சேர்த்துக்கல, அவர் மகனே கிட்ட சேர்த்துக்கல. இதெல்லாம் அமெரிக்காவில எங்கிட்ட எல்லாரும் என்கிட்ட நீங்க சினிமாக்காரர் தானே, இதெல்லாம் நடக்குதாமே அப்படின்னு என்ன கேக்குறாங்க.
நிஜமாதான் சொல்றியா? நிஜமாதான் சொல்றியா? நிஜமாதான் சொல்றியா?
சோ சொந்த குடும்பத்தையே அவர் கவனிக்க மாட்டாரு, நாளைக்கு நம்ம குடும்பத்தை எப்படி கவனிப்பாருன்னு மக்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் வருமா இல்லையா?
அவர் என்ன அயோக்கியதனம் பண்ணல. கருணாநிதி காலில் போய் விழுகிறாரு, ஜெயலலிதா காலில் போய் விழுந்தாரு. இப்போ ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, என் காலம் வரும் என் கடமை வரும். அதுக்கு முன்னாடி ரெண்டு வரி இருக்கும், அதை பாட மாட்டாரு.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா.
இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல. நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க.
இது சாதாரண ஆளுங்களுக்கு சொன்னா புரியாது, உங்களை மாதிரி ஆளுங்க சொன்னா புரிஞ்சுக்குவாங்க.
Lights on, camera rolling, action.
Hi hi hi, வணக்கம் மக்களே. தாய் மாமா தாய் மாமான்னு சொல்லி நம்பி வந்தவங்கள அம்போன்னு விட்டுட்டு கொள்கை எதிரின்னு சொன்ன பாஜக கிட்ட அடிமையான ஒரு கட்சியோட தலைவர் தான் இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட். திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டும் என் கண்ணுன்னு உளறி கட்டுப்பாடு இல்லாத அனல்களுக்கு தலைவனா இருக்கிற விஜய் கிட்ட இங்க இருக்கிற மக்களுக்கு சில கேள்விகள் இருக்கு. அதுக்கு பதில் சொல்லுங்க ப்ரோ.
தாவேக்கான கட்சி ஆரம்பிச்சு இப்படி பாஜக காலில் விழுறதுக்கு முதல்லயே பாஜகல சேர்ந்திருக்கலாமே.
பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இப்படி அவசரப்பட்டு பாஜகவோட கைப்பாவையா மாறிட்டீங்களே.
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான்.
மேடைக்கு மேடை கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு பேசிட்டு இப்போ கட்சியை பாஜகவுக்கு அடகு வச்சிட்டீங்களே ப்ரோ.
பாஜகவை கொள்கை எதிரின்னு கூவிட்டு இருந்தீங்களே, இப்ப கொள்கை எதிரி கூட மண்டி போடுற நிலைமை வந்துருச்சே.
பெரியார் காமராசர் படத்தை தூக்கிட்டு சாவர்கர் கோல்வால்கர் படங்களை ஆபீஸ்ல வைக்க போறீங்களா ப்ரோ?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பிஜேபிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்க தான் நாங்க கேக்குறோம். நாங்க பிஜேபிக்கு பின்னாடி ஒளி இல்ல, புரியுதுங்களா? நாங்க வந்து சிபிஐ வேணும்னு கேட்கல, நாங்கள் கேட்டது வேற. ஆனா நீங்க போர்ட்ரே பண்றது என்ன? விஜய் சிபிஐ கேட்டார், விஜய் தான் சிபிஐ வேணும்னு கேட்டாரு. எந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொன்னது சொல்லுங்க, எங்களுக்கு ஆதாரத்தை எடுத்து கொடுங்க பாப்போம். எந்த இடத்துல நாங்க சொல்லியிருக்கோம் சொல்லுங்க.
காவல்துறை இந்த மனுவை விசாரிக்க கூடாது, இதை Central Bureau of Investigation C B I தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம்.
சார், நான் கேட்கறது பொது வெளியில நீங்க ஒரு பெண் கிட்ட போயிட்டு ரேண்டமா நீங்க வந்து இந்த மற்ற கட்சிகளோட கூட்டத்துக்கு போனா சேஃபா ஃபீல் பண்றீங்களா, இல்ல தவெகவோட கூட்டத்துக்கு போனா சேஃபா ஃபீல் பண்றீங்களான்னு கேட்டா, பெரும்பான்மையா இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வயசு ஆன்டிஸ்ல இருந்து யங் காலேஜ் கேர்ள்ஸ் வரைக்கும் வந்துட்டு டிவிகே கிரௌட்னா வந்து நம்ம பசங்க, நம்ம எல்லாரும் ரொம்ப சேஃபா பார்த்துப்பாங்க, சேஃபா விட்டுருவாங்க என்ற கருத்து இருக்கு.
செவன் அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்கண்ணா. ப பர்ஸில் வந்து ஏடிஎம் கார்டு, மூவாயிரம் ரூபா பணம், அப்புறம் எங்களுது போனால் ஒரு மணி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அப்படியே அப்படி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம், ஒரு அண்ணாவது ஒன்பதாயிரம் பணம் காணோம்.
ஓகே, இங்க இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த மாதிரி நடந்து?
பண்ணீங்கன்னா ஸோ இப்போ அவங்க நான் நிறுத்த சொன்னேன், அவங்க நிறுத்தவே இல்லை. நான் லைன் கட்டி கொடுங்க, இது மாதிரி இஷ்யூ ஆயிட்டு இருக்குன்னு சொல்கிறேன், அதுவும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
வந்துட்டார்ல, இனிமே கலக்கல் தான்.
முதல்ல நான் இப்போதான் அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நான் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வர்றேன்.
தாவேக்காவே இப்பதான் வருது.
ஆமாம், அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கான அது வந்து எங்களுடைய பர்சனல் லாஸ். அதுக்கு பதினாறு நாள் நாங்கள் துக்கம் கடைபிடிச்சி நான் பதில் சொல்கிறேன்
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், இல்ல குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். பதினாறு நாள் நீங்க துக்கம் அனுசரிச்சிங்கல்ல, சொல்லலாம்ல மக்கள்கிட்ட.
சார். நான் இல்லை, எனக்கு
பதினாறு நாள் எங்க வீட்டுல ஒரு துயர காரியம் நடந்துருச்சு, நாங்கள் துக்கத்தில் இருக்கிறோம், பதினாறு நாள் கழித்து நாங்கள் விரிவாக பேசுறோம்னு சொல்றதுல தாவேக்காவுக்கு என்ன?
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.